அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நான் வந்து செடிகளை பற்றி தான் காட்ட போகிறேன். போன வருஷம் நாங்கள் வந்து என் பையன் ஒரு மாம்பழம் சாப்பிட்டுட்டு அந்த மாம்பழத்தோடைய விதை கொட்டையை எடுத்து நல்லா கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருந்தான். அப்புறம் அவனுக்கு அதை தூக்கி போடவே மனசு இல்லை. அம்மா நம்ம இதை வச்சு மரம் வருதா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தான். சரிடா ட்ரை பண்ணு அப்படின்னு ட்ரை பண்ணி அவனும் போட்டு வச்சான். போட்டு வச்ச கொஞ்ச நாள்லேயே அது மரமாக வளர்ந்துருச்சு. அது பாருங்கள், இந்த வருஷமும் வரப்போகுது. இவ்வளோ வளர்ந்துருக்கு. இந்த செடியை எங்கே கொண்டு போய் நட்ட வைக்கிறதுங்கிறத எங்களுக்கு பெரிய ஒரு டெய்லி டெய்லி ஒரு யோசனையாக இருக்குது. இந்த செடி பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கத்து வீட்டு அங்கிள் கொடுத்தாரு. ஒரு நாள் என் பையனுக்கு ரொம்ப காஃபாக இருந்துச்சு. அப்போ இந்த செடியை நான் அவர் வீட்டில் பார்த்துருக்கேன். ஆனால் அவர் என்ன பண்ணார், அப்போதைக்கு அவர் வீட்டில் அது இல்லை போல். அவர் வச்சிருந்த ரெண்டே ரெண்டு இலையை மட்டும் எங்கள் கையில் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இதை வளர்த்து எங்கள்கிட்ட கொடுத்துட்டாரு. இன்னொரு விஷயம் நல்லா கவனிச்சு பாருங்க, அங்கே ஒரு அணில் இருக்கு. அந்த அணில் உட்காந்துட்டு இருந்துச்சு. நான் வந்து சவுண்டு கொடுத்ததுமே அந்த அணில் வந்து அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு பயந்து ஓடி போயிடுச்சு. மேலே பார்த்தீங்களா முல்லைப்பூ சீசன்லாம் வந்துருச்சு.